வலதுபுறமாக எதை செய்தாலும் தொடங்கணும்னு சொல்லுவாங்க. கீப் ரைட்டுன்னு சொல்லுவாங்க. எது செஞ்சாலும் ரைட் சைடு செய்யுங்க, சாப்பிட்றதுல இருந்து எல்லாமே வந்து இடது பக்கம் பண்ணாதீங்க அப்படின்றது இஸ்லாமும் வலியுறுத்தி சொல்லுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலது பக்கம் இருக்கக்கூடிய மூளை இடது பக்கம் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய கண்ட்ரோலிங் சென்டர். அதுதான் இடது பக்கம் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் வேலை. அதே மாதிரி வலது இடது பக்கம் இருக்கிற மூளை வலது பக்கம் இருக்கிற உறுப்புகள் மற்ற பகுதிகளை இயக்கக்கூடிய ஒரு கண்ட்ரோலிங் சென்டர். ஸோ அந்த வகையில இந்த வலது பக்கம் இருக்கிற மூளையை விட இடது பக்கம் இருக்கிற மூளை வந்து கொஞ்சம் கூர்மையானது. அதனாலதான் வலது பக்கம் செய்யும் ஆரம்பிக்கும் போது அந்த இடது பக்கம் இருக்கிற மூளையை நம்ம தன்னிச்சையாவே செயல்படுத்தக்கூடிய ஆற்றலையும் அதிகப்படுத்தக்கூடிய வழியும் வந்து இடது பக்கமாக செய்கின்ற ஒவ்வொரு செயல்லையுமே அது நடைபெறுகிறது. ஸோ அதுதாங்க இந்த கீப் ரைட்டுன்னு சொன்னது, இடது பக்கமாக நம்ம செயல்களை ஆரம்பிங்க.